வணக்கம் நண்பர்களே, நம்ம எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா வெள்ளாட்டம் கிடாயில் நல்லா கன்னி கிடாயில் ஒன்று ஒன்று நல்ல சரியான பெருவெட்டு கிடாய். இது சுத்த கருத்த கிடாய், கோயிலுக்கு வர கிடாய். 28,000 ரூபா முடிஞ்சிருச்சு, பிடிச்சி கட்டிட்டாங்க. நல்ல ஆளு பல்லு கிடாய் தான், அருமையான கிடாய், நல்ல வளர்ப்பு. கட்டி போட்டு வீட்டில் தீவனம் நல்ல ரெண்டு செங்குட்டி தான். 14,000 ரூபா சொல்லுதாப்புல. 11 கேட்டு 12 முடிஞ்சிடும். 11 கேட்டுட்டு இருந்தோம். ரெண்டு முடி வெட்டியாச்சு, அதனால் கொஞ்சம் பார்வை இல்லை. எல்லாம் நல்லா வாங்கி போட நல்லா கால் வளர்ந்த குட்டி தான், அருமையான குட்டி. மயிலம்பாடி கிடாய். கிடாய் 18 ரூபா சொல்லுதார், 15 வரை கேள்வி. நல்ல கிடாய் தான், நல்ல அருமையான வளர்ப்பு. இது பூராமே கொடியாட்டுடைய ஆடு. ஒரு 10 ஆடு கிடக்கு. நல்ல உயரமான ஆடு தான். ஆடு ஒன்று நாங்கள் 10,000 கிரயத்தில் கேட்டோம், 1 லட்ச ரூபான்னு. அவர் கூட கொஞ்சம் எதிர்பார்க்கார். ஒன்று 30 3000 கேட்காரு கூட முடியல. இது பூராமே செம்பலி வளர்ப்பு குட்டியாக தான் கிடக்கு. நாட்டுக்குட்டி, அருமையான வளர்ப்பு குட்டி தான். குட்டி ஜோடி ஒரு 14 ரூபா சொல்லுதாங்க.
கோயிலுக்கு தேவையான சுத்த கருத்த கிடாய்.
12 ரூபா 13 ரூபா ரேஞ்சில் முடியுது.
10,000 முதல் 15 17,000 வரை கிடக்கு. இந்த கிடாய் கேட்டுட்ருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
11ன்னு கேட்டாங்க. நல்ல கிடாய் தான்.
இது பூராமே ஆடு கிடாய்கள், நல்ல பெரிய பெரிய கிடாய்கள்லாம் கிடக்கு.
இப்போ நிறைய இடத்துல கோயிலோட நடக்கலாம். இந்த குட்டி செங்குட்டி முடிஞ்சிருச்சு, நம்ம தான் வாங்கி கொடுத்துருக்கோம்.
4 பல்லு 6 பல்லு செங்கடாயெல்லாம் சரியான கிடாய், நல்ல கொம்புலாம் வந்துருச்சு.
8,500 ரூபான்னு.
இது பூராமே
இன்னும் 8,000 இறால் கிடக்கு.
11,500ன்னு சொன்னாங்க, 8,500ன்னு முடிஞ்சிருக்கும்.
கறிக்கு கிடக்கு, வளர்ப்பு குட்டியும் கிடக்கு. இது முக்கால்வாசி கறிக்கு தான் போகும்.
வளர்ப்புக்கு தான்
பல் சேர்ந்த கடை ஆடு கிடந்தா ஆடு போயிடும்.
தை மாதம் அடுத்த சித்திரை மாதம் விற்றா போதும்.
இதெல்லாம் நல்ல ஆடுனா தெளித்து பறக்கணும்.
நல்லா அருமையான குட்டி.
நல்ல அருமையான ஆடு தான் இது. பூராமே சுத்த கருத்த கடாய்.
இது வளர்ப்பு குட்டி தான். இது இரு பிளாட்டு கிடக்கு. பொட்டு குட்டியில் இரு பிளாட், ஒரிஜினல்னு சொல்ல முடியாது, இரு பிளாட்டு கிடக்கு. இது ஒரு குட்டி, இது 6 ரூபான்னு முடிஞ்சிச்சு. ஒரு குட்டி 6 ரூபான்னு முடிஞ்சு போகுது. 14 ரூபா சொன்னாப்புல, 12 ரூபான்னு சொல்லி கொடுத்தாரு. ஜோடி 14, 12 ரூபான்னு முடிஞ்சுது. நல்ல இரு பிளாட்டு குட்டி தான், நல்ல குட்டி தான். நல்ல மேய்ச்சல் முறையில் நல்லா மேயும், வேறு அருமையாக திங்கும்.
இது பூராமே இப்போ உள்ள இளைஞர்களுக்கான சேவல். சந்தையில் கோழியும் உண்டு. இது பூரா சாதி சேவா, சண்டை சேவா அந்த ரேஞ்சில் உள்ள கிடக்கு. எல்லாம் ஓரமாக போட்டிருப்பாங்க. சேவைன்னா 4000, 5000, 3000 அப்படின்னு சொல்லித்தாங்க. நம்ம தான் பார்த்து எடுத்துக்கணும். ஒவ்வொரு கோழி நல்ல கோழியாக இருக்குது. இந்த பாருங்க, அந்த கோழியாக சூப்பர் கோழி. எடைக்கும் தருவாங்க. நிறைய பேர் பண்ணை கோழியும் கொண்டு வந்திருப்பாங்க. அதெல்லாம் கறிக்கு வாங்கிட்டு போவாங்க எடைக்கு. இது நல்ல ஜாதி கோழி. இது வளர்ப்பு குட்டி, 2.5 மாதம் தான் இருக்கும். ஆனால் நாட்டுக்குட்டி தான். நாட்டுக்குட்டியில் மயிலம்பாடியில் கிராஸு சூப்பராக இருக்கும். அருமையான குட்டி. ஆனால் குட்டி இப்போ பால் கூடிய மப்பில் இருக்குது. கொலை கடிக்கும். ஆனால் இப்போ மேய்ச்சலுக்கு செட் ஆகாது, மேய கொண்டு போகக்கூடாது. இது பூராமே கறிக்கு வந்திருக்கு. ஓரளவு வளர்ப்பு, நல்ல சுமாரான வளர்ப்பு தான். பூரா கறி கடைக்கு முடிஞ்சிருச்சு. பூராமே ஆடு தான். ஒவ்வொரு ஆடு 8000, 9000 அந்த ரேஞ்சில் முடிஞ்சிடும். கீழே ஒன்று ரெண்டு கிடாய் கிடக்கு, அது தனி. கறி கடைக்காரங்க தான் இருக்காங்க. நம்மகிட்ட வாங்கும் போது குறைய வாங்குற மாதிரி தெரியும். கறி வர பூரா பொட்டாடியாக இருப்பாங்க, எல்லா குட்டியும் இருப்பாங்க. இது செம்புலி. இது ஆடு நல்ல ஆடு, வேலையாடு. வேலையாட்டில் பல் சேர்ந்துட்டு, ஆனால் ஆடு ஒரு ஏற்று ரெண்டு ஏற்று வச்சுக்கலாம். இது ஒரு ஆடு, ஒரு குறாலு, ஒரு கிடா குட்டி. ஆடும் குறாலும் 15 ரூபா சொன்னாப்புல. கிடா குட்டி தனியாக. இது 4 பல்லு இந்த ஆடு, செனை. இன்னும் ஒரு 10-15 நாளில் ஈனும். மடு போட்டிருக்கு. 2 குட்டி போடும். ரொம்ப ரொம்ப 2 குட்டி தான் போடும். 14,000 ரூபா சொன்னாப்புல. 11 கேட்டாங்க, 11.5 முடிஞ்சிட்டு. இந்த ஆடு ஒன்று. இது வேண்டாம், நல்லா செம்பூர் ஆடு. விளையாட்டில் கிராஸாக இருந்தாலும் நல்லா கால் வளர்ந்த ஆடு தான், சூப்பர் ஆடு. அவன் அந்த கரும்பூர் ஆடு, அது ரம்மி. இது மாடு. இது வந்து பூராமே கால் வளர்ந்த ஆடு, பல் சேர்ந்த ஆடு, நல்லா செவலை ஆடு. கறி கடைக்கு தான் போகுது. இது குறால், சூப்பர் குறால், நல்ல அருமையான குறால்.
இது சென ஆடு. ஆடு மட்டுமே 14,000 சொல்லுதாப்புல. ஆடு இப்போ தான் பல்லு சேர்ந்துருக்கு. இது பூராமே இது மயிலம்பாடி. மயிலம்பாடியில் கிராஸு, ஒரிஜினல் கிடையாது. இது ஜோடி வந்து 12,000 ரூவா சொல்லுதாரு. ஆனால் 10,000 10,000ன்னு கொடுக்காரு. 10, 10 500, 11ன்னு கொடுக்காரு. இது ஆடு ரெண்டு குட்டியும். விலை சொல்ல தெரியாமல் தான் நிறைய பேருக்கு. இது வந்து ஆடும் குட்டியும் 20,000 ரூபா சொல்லுதாங்க. இது நல்ல கோயிலுக்கு கொடைக்கு தேவையான கிடாய் வந்து 16,000 ரூபா. அடி கழுத்தில் வெள்ளை வெள்ளை கிடக்கான்னு பார்க்கறக்காண்டி தூக்கி பார்க்காங்க. 16,000 ரூபா சொல்லி 13 கேள்வி. நண்பர்களே, யாருக்கு வேணாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். யாருக்கும் குட்டி வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு குட்டி கொடுத்துட்ருக்கோம். இந்த கோயில் கொடைக்கெல்லாம் மொத்தமாக குட்டி கொடுத்துட்ருக்கோம். யார் வேணாலும் கால் பண்ணுங்கள்.